ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சோம்பேறித்தனமா இருக்கும்போது இந்த மாதிரி சிம்பிளாக ஒரு சட்னி வச்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு கடாயில் எண்ணெய் ஒரு ஸ்பூன் சேர்த்துட்டு கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்து பொரிய விட்டுப்போம். கருவேப்பிலை ஒரு கொத்து சேர்த்துக்குங்க. நான் 3 பெரிய வெங்காயம் எடுத்து பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ சோம்புத்தூள் அரை ஸ்பூன் சேர்த்துக்குங்க. நான் ஆக்சுவலாக வந்து எண்ணெய் தாளிக்கும் போதே சோம்பு போட்டுக்கணும், நான் போட மறந்துட்டேன். ஸோ அதனால் நான் இப்போ போடுறேன். நீங்கள் தாளிக்கும் போது கூட சேர்த்துக்குங்க, நல்லாயிருக்கும். வெங்காயம் பாருங்களேன், நல்லா வதங்கிடுச்சு. இந்த டைம் வந்து நீள நீளமாக கட் பண்ணி நான் பெரிய தக்காளியாக 5 தக்காளி சேர்த்துருக்கேன். 3 வெங்காயத்துக்கு 5 தக்காளி சேர்த்துருக்கேன். இப்போ சட்னிக்கு தேவையான உப்பை சேர்த்துக்கலாம். தக்காளியிலும் வெங்காயமும் நல்லா வதங்கிடுச்சு பாருங்களேன். இதில் வந்து மஞ்சத்தூள் 1/4 ஸ்பூன், மல்லித்தூள் 1 ஸ்பூன், மிளகாத்தூள் நான் 1.25 ஸ்பூன் சேர்த்துருக்கேன் எனக்கு காரத்துக்கு. நீங்கள் வந்து இதை வந்து ஒரு 2 செகண்ட் வந்து நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் தண்ணி வந்து ஒரு 2.5 டம்ளர் வந்து தண்ணி சேர்த்துக்குங்க. தண்ணி சேர்த்து நல்லா கொதிச்சு நல்லா பச்சை வாடை போகணும். இந்த சட்னி வந்து தண்ணியாக தாங்க இருக்கும். ஆனால் சாப்பிட்றதுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நான் இது ஆக்சுவலாக வந்து நான் இட்லி தோசைக்கெலாம் செய்வேன். இன்றைக்கி வந்து நான் உப்புமாவுக்கும் செஞ்சுருக்கேன். உப்புமாவுக்கும் இது நல்லாயிருக்கும். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.